காலையிலும் மாலையிலும் என்னை நினைத்து தியானம் செய்து மனதை ஒருமுகப்படுத்தி உன்னுடைய விருப்பங்களை மனமாற என்னிடம் கேட்டால் சர்வ நிச்சயமாக நான் உனக்கு விரைவிலேயே நிறைவேற்றி கொடுப்பேன். நீயும் எத்தனை முறை என்னிடம் கேட்டு காத்திருக்கின்றாய். இனியும் நான் தாமதித்தால் அதற்கு அர்த்தமில்லாமல் போய்விடும். நீ என்னிடம் கேட்ட அத்தனை விஷயங்களையும் நல்லபடியாக நான் உனக்கு நிறைவேற்றி கொடுப்பேன். இந்த முருகனை நினைத்து நீ சொன்ன ஒவ்வொரு வார்த்தைகளும் பசுமரம் தாணி போல என் மனதில் பதிந்திருக்கின்றது. உன்னுடைய மனம் எத்தனை வலிகளையும் வேதனைகளையும் அனுபவித்திருந்தால் என்னிடம் இப்படி ஆழமாக முறையிட்டிருப்பாய். உன் மனதின் வலிகள் வேதனைகள் அறிந்து அத்தனையையும் போக்கி இன்பத்தை நிலை கொள்ள வைக்க உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக என் அருளையும் ஆசிகளையும் இக்கணம் பரிபூரணமாக வழங்கி உன்னை நான் ஆசீர்வாதம் செய்கின்றேன். இன்றைய நல்ல நாளில் சந்தோஷமாக பல நல்ல விஷயங்களை உன் மனம் விரும்பும்படி நான் உனக்கு தரத்தான் வந்திருக்கின்றேன். எத்தனை நாள் நடக்குமா நடக்காதா என்று நீ நினைத்தபடியே வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் ஆசீர்வாதத்தோடு உனக்கான நல்ல பரிசு என் கரங்களின் மூலமாக இன்றைய தினமே உனக்கு கிடைக்கும். உன் மனப்பக்குவத்தை இப்பொழுது எல்லாம் வளர்த்து கொண்டிருக்கின்றாய். உன் தந்தையாக நானே பொறுப்பாக இருந்து உன் வாழ்க்கையை நல்லபடியாக கொண்டு செல்ல தீர்மானித்து உன்னை இவ்வழியில் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அவசரமாக தினம்தோறும் சில விஷயங்களை சொல்ல வேண்டும் என்று உன்னை தேடுகின்றேன். எந்த கவலையும் நீ இல்லாமல் பாரத்தையும் மனதில் சுமந்து கொண்டு இருக்காமல் நீ நிம்மதியாக வாழ வேண்டும் என்று நினைத்து உன் கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கிக் கொண்டிருக்கின்றேன். உடல் அளவிலும் மனதளவிலும் நீ எத்தனை கஷ்டங்களை சந்தித்து வருகின்றாய் என்று தெரிந்து அந்த கஷ்டங்களை தீர்த்து மன ஆரோக்கியத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் அள்ளி கொடுக்க செய்கின்றேன். எதிர்மறையாக தோன்றக்கூடிய தேவையில்லாத எண்ணங்களுக்கு எல்லாம் ஆங்காங்கே தடைகளை கொடுத்து உன் மனதில் தோன்றக்கூடிய நேர்மறை எண்ணங்களுக்கு வழிவிட்டு உன்னை ஆட்டி படைக்கின்ற அத்தனை சங்கடங்களில் இருந்து உன்னை காப்பாற்ற நான் வந்து விட்டேன். நீண்ட காலமாக தாமதமான நன்மைகள் எல்லாம் இனி சுலபமாக உன் வழி வந்து சேரும். உன் வாழ்க்கை சிறப்பாக மாறும். நீ ஆசைப்பட்டவாறு பிறருக்கு மனமாற உதவி செய்யலாம். உன் குணம் என்ன என்று தெரிந்த நான் எல்லா நிகழ்வுகளையும் உனக்கு சாதகமாக நடத்தி கொடுப்பேன். வாழ்க்கையில் நிம்மதியே இல்லையே என்று அனுதினமும் ஒவ்வொரு நொடியும் உன் மனதிற்குள் வேதனையோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். படிப்படியாக உன் கஷ்டங்களை போக்கி உன் மனதை ஆறுதல் படுத்துவதும் மட்டுமல்லாமல் உன் வாழ்க்கையே மிக பெரிய அளவில் சந்தோஷமாக நான் மாற்றி காண்பிப்பேன். என் மீது எந்த அளவிற்கு நீ நம்பிக்கையை ஆழமாக விதைத்து பக்தியை செலுத்துகின்றாயோ, வழிபாட்டை மேற்கொள்கின்றாயோ, என் ஆலயத்தில் என்னை வந்து சந்திக்கின்றாயோ, அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகளை நான் கொடுப்பேன். நீ என்னை ஒரு முறை சந்தித்தால் பலமுறை நான் உன்னை தேடி வந்து உன் வாழ்விற்கு நல்ல வழிகளை கொடுத்து கொண்டிருப்பேன்.
எப்பொழுது எல்லாம் உன் மனம் கலங்கி நிற்கின்றதோ அந்த நிமிடங்கள் இந்த கந்தனை நீ மனமாற நினைத்து ஓ முருகா என்று சொன்னால் போதும், உன்னுடைய மனதிற்கு தேவையான ஆறுதலையும் உன் வாழ்விற்கு தேவையான நிம்மதியையும் அக்கணமே கொடுக்கவும் செய்கின்றேன். உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பிரச்சனைகளையும் தீர்ப்பதற்கு வழி என்னுடைய வழிபாடு, என் மீதான பக்தி, நான் உனக்கு கொடுக்க போகின்ற அருள் ஆசிகள், இப்பொழுது நான் உனக்கு கொடுத்திருக்கின்ற என்னுடைய அருள் அத்தனையும் உன் வாழ்க்கையில் சேர்ந்து மாபெரும் வெற்றியை உனக்கு கொடுக்கும். அந்த வெற்றியை நீ கொண்டாடி மகிழக்கூடிய நேரம் வந்திருக்கின்றது. சிறு பிள்ளையாக சிறு விஷயங்களில் நீ நடந்து கொள்கின்றாய். மனப்பக்குவத்தை உனக்கு கொடுத்து வாழ்க்கை என்றால் என்ன என்பதை நீ தெளிவாக புரிந்து நடந்து கொள்ளும்படி இனி வரும் நாட்கள் உனக்கு நல்ல நாட்களாக அமையும். நல்லது நடக்கும்.